இதை பற்றி நீங்கள் சீக்கிரமாக மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஹேண்டில் பார் ரைசர் அப்படின்னு நம்ம சேனல்லையே ஒரு வீடியோ இது ஒன் இயருக்கு முன்னாடி அப்லோட் பண்ணது இருக்கும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து பெரிய டீட்டெயில் ஒன்றும் இருக்காது. நீங்கள் எனக்கு இதை செய்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருந்த விஷயம் என்ன அப்படிங்கிற விஷயமும், என்னுடைய கஸ்டமர் அங்கே ஒர்க் ஷாப் முன்னாடி ஓட்டி பார்த்த சில விஷயங்களும் மட்டும் இருக்கும். அது வந்து இந்த இங்கிலீஷில் போட்டது ஒரு நூறு நூற்றி இருபது பேர் தான் இது வரையிலும் பார்த்துருக்காங்க ஒன் இயருக்கு முன்னாடி. அது இல்லாமல் ஒரு நேவிகேஷன் சிஸ்டம் சொல்லி அந்த ஹேண்டில் பார்லேயே விண்ட்ஷீல்டோடு சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு மொபைல் ஹோல்டரு அண்ட் கோப்ரோ அந்த இதெல்லாம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒன்றும் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுவும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அதையும் tamil இல் போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இந்த ஷார்ட் வீடியோவில் என்னால் அப்லோட் பண்ண முடியல, ஏன்னா எல்லாமே இன்ஜினியரிங் சப்ஜெக்ட், பெரிய ஸ்கேலில் எப்படி பார்த்தா தான் முடியும். அது ஒன்று, அது இருக்கட்டும். தவிர என்னோட விஷயங்கள் எல்லாமே என்னோட போயிடக்கூடாது. என்னுடைய ஹெல்ப்பர்ஸ், அதாவது மாணவர்கள்னு சொல்லியிருப்பேன், அவங்களுக்கும் வரணும். நீங்கள் என்கிட்ட ஒர்க் பண்ணாட்டியும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய மாணவர்களாக தான் நான் கன்சிடர் பண்ணுறேன். நானும் உங்களுடைய மாணவனாக இருப்பேன் சில விஷயங்களில், அதை நீங்கள் எனக்கு கற்று தரலாம். இது ஒரு தன்னடக்கத்துக்காக சொல்கிற விஷயம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உண்மையே அதுதான். தேடுதல் இருந்தால் தான் நிறைய விஷயங்கள் வரும். பெரிய புத்தகம் படித்தா தான் நிறையா அறிவு வளரும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ E twenty E thirty forty வரலும் வந்துருச்சு அன்அஃபிஷியலாக. இ ஹண்ட்ரட் வரையிலும் எந்த கண்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க சொல்லிடுறது பிரேசில். பே பிரேசிலில் வந்து இந்த கார்பரேஷன் சிஸ்டமே வேறு. அவங்க என்ன மாதிரி அந்த இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் பெரிய கலெக்ட் பண்ணணும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், tamil இல் அதை அப்லோட் பண்ணுறேன். What is the difference between ethanol and regular petrol? எத்தனாலுக்கும் நம்ம சாதாரண பெட்ரோலுக்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை? மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது இந்த கார்பரேஷன் ரப்பர் முதல் கொண்டு மாறி இருந்தது, அது எப்படி ஃபயர் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக ஒரு தனி வீடியோ பண்ணுவோம். தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையும் அப்லோட் பண்ணுவோம். இதே மாதிரி நல்ல ஒரு விஷயத்தை மீண்டும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதில் சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள்.